சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான I P L twenty five auction update வந்திருக்கு என்றே சொல்லாங்க. உங்களுக்கே தெரியும், அதாவது பர்ஸ் ரிட்டைன் நெக்ஸ்ட் இயர் ipl க்கான இந்த வருட மெகா ஆக்ஷன் ரிட்டைன் ரூல்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டாங்க. முதல் பிளேயர் வந்துட்டு பதினெட்டு கோடி, செகண்ட் பிளேயர் வந்துட்டு பதினாலு கோடி, மூன்றாவது பிளேயர் வந்துட்டு பதினோரு கோடி, நாலாவது பிளேயர் வந்துட்டு பதினெட்டு கோடி, ஐந்தாவது பிளேயர் வந்துட்டு பதினாலு கோடி. அந்த பதினாலு கோடி லிஸ்ட்டில் வந்துட்டு இவர் எம்எஸ் தோனி இருக்கார். ஓகேவா? ஆனால் எம்எஸ் தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் சிஎஸ்கே டீமை விட்டு வேற எங்கேயும் நகர மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்றே சொல்லலாம். அதாவது ஐந்து பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாங்க, அதான் மெகா ஆக்ஷன் ரூல்ஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பிளேயர் வந்துட்டு பதினெட்டு கோடி நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு சரியா புரியலைன்னா அந்த கிளிப்பிங் கூட கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எதுக்கு தோனி அவரை ரிட்டர்ன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா, ஏன்னா தோனிக்கு அவ்வளோவா பங்களிப்பு இருக்காதுங்க ஆன் the கிரவுண்டில். போன இயரே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாரி இந்த இயர் ipl லே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பால் தான் ஃபேஸ் பண்ணார். ஓகேவா? இதெல்லாம் புரிஞ்சு தான் அதாவது ஏகப்பட்ட மெயின் பிளேயர்கள் வந்துட்டு ரிலீஸ் ஆகுறாங்க. ரோஹித் சர்மா அண்ட் கேஎல் ராகுல், சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட், இப்படி எக்கச்சக்கமான பிளேயர் வந்துட்டு களத்துக்கு வராங்க, ஏலத்துக்கு வராங்க. அதே மாதிரி ஏலம் ரேஸில் வந்துட்டு அஸ்வினும் வருகிறார். இப்படி முக்கியமான பிளேயர்லாம் வராங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டான் பிளேயரை வந்துட்டு சிஎஸ்கே தூக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அது வந்துட்டு ஒரு வேற லெவல் மூவ் என்றே சொல்லலாம். இந்த பிளேயர் எடுத்துட்டாலே அவ்வளோதாங்க, இறங்கி செஞ்சிடலாம். ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ்னு வைங்களேன். சென்னை கண்டிஷனில் என்ன ப்ளஸ், ஸ்பின்னு தான் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். இவர் செம்மையாக ஸ்பின்னும் போடுவார், ஸ்பின் பவுலர்ஸை சிக்ஸர் தெறிக்க விடுவார், சுற்றி சுற்றி விளாசுவாருங்க. இவர் அடிக்கிற சிக்ஸர்லாம் ஒன் ஃபிஃப்டி மீட்டர் வந்துட்டு போகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அந்த பிளேயர் யாருன்னா கடைசி நிமிடத்தில் பஞ்சாப்பை முட்டாளாக்கிட்டு வந்திருக்காரு. அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, அவருமே சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட அப்ரோ அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. Trade மெத்தட் படி, அதாவது Trade மெத்தட் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், புரியல ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு முன்னாடி ஏகப்பட்ட வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பாங்க, பார்க்கலைன்னா பாருங்க. ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம், டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேவா? சின்ன உதாரணம், ஹர்திக் பாண்டியா மும்பை டீமில் இருந்தார், அவரை ஜிடி டீமில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜிடி டீம்ல இருந்து எம்ஐ டீமுக்கு கொண்டு வந்தாங்க. இது ஒரு பிளேயரோட ஒரு டீமோட தனிப்பட்ட விருப்பம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு பிளேயருக்கு எந்த டீமில் விளையாட பிடிக்குதோ, காசு அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த அந்த டீமில் போய் விளையாடலாம். ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்துட்டு சிஎஸ்கே லிவிங்ஸ்டனை வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க, இங்கிலாந்து அதிரடி பிளேயர். ஓகேவா? அவரை ஏலத்தில் துரத்தி பிடிச்சாங்க, ஆனால் எடுக்க முடியல. ஓகே, இந்த நிலையில் அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் வந்துட்டு ஒரு பாலாபதிங்க பீடை பிடிச்ச டீம் என்றே சொல்லலாம். எப்பேற்பட்ட தோனியே போனாலும் அங்கே பீடியா போயிடுவார்னு வைங்களேன், அப்பேற்பட்ட அவசகுணமான டீமுங்க. இந்த நிலையில் வந்துட்டு அவர் வேற பிரான்சஸுக்கு ப்ளே பண்ண முடிவெடுத்திருக்காரு. சமீபத்தில் சக்கட்டான ஃபார்மில் இருக்காருங்க. ஸ்டார்க்கோட ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர், ஒரு பவுண்டரி, ஒரு டூ ரன் அடிச்சார். ஓகே, இந்த இன்னிங்ஸை பார்த்துட்டு and overall C S K team management அவரை அவரோட பேச்சுவார்த்தையில் தான் இருக்காங்க, தொடர்பில் தான் இருக்காங்க.
நீங்கள் நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ப்ளே பண்ணுறீங்களான்னு சொல்ல உங்களை Trade மெத்தட் படி, அதாவது பர்ஸ் தொகையில் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. அதாவது பஞ்சாப் டீம்லேருந்து குட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் எல்லோ ஜெர்சியில் டுவெண்ட்டி ஃபைவ்ல ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா மொயின் அலியெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஓவரால் சிஎஸ்கே, ஓகேவா. இந்த நிலையில் வந்துட்டு லிவிங்ஸ்டன் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, என்ன வந்துட்டு ஒரு மூன்றாவது பிளேயரா அல்ல அல்லது ஐந்தாவது பிளேயரா ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லியிருக்காருங்க. மூன்றாவது பிளேயரா இல்ல ஐந்தாவது பிளேயரா, ஏன்னா ஐந்தாவது பிளேயரா ரிட்டர்ன் பண்ணும்போது தான் அவருக்கு பதினாலு கோடி மினிமம் வந்துட்டு, அதாவது IPL ஓவரால் விளையாண்டா இப்போ புதிய ரூல்ஸ் என்ன, ஒன்றரை கோடி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒரு பதினஞ்சு கோடி வர்ற வர எனக்கு வந்துட்டு சென்ட் பண்ணுங்க, நான் வந்துட்டு சென்னை டீமில் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் சிஎஸ்கே டீம் வந்துட்டு அவர் ஒரு பதினெட்டு கோடிக்கு எடுக்கிற வர முன் வந்திருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு மெயின் காரணம் என்னன்னா, சென்னை ஆடுகளம் என்ன ஸ்பின் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கும் போடுவார், off spinner, left leg spin, இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் சிஎஸ்கே இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க என்றும், அதாவது ஒரு கல்லில் மூணு மாங்க அடிச்சுக்கலாம், ஸ்பின் போடுவார், off break, leg break and செம்ம அதிரடி பேட்ஸ்மேன் என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தாங்க சிஎஸ்கே ஓவரால் இந்த முடிவை எடுத்திருக்காங்க.